கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகளுக்கு நான் என்ன சொல்லணும்? எல்லாரும் உங்கள் பிள்ளைகளை பற்றிய ஒரு பாரம், குடும்பத்தை பற்றிய பாரம். கர்த்தர் சொன்ன ஒரு அழகான வார்த்தை, அதாவது யாவரும் ஏற்றுக்கொள்ளுகிற வார்த்தை. உன் கற்பத்தின் கனியை, சங்கீதம் 132:11-12 பாருங்க. உன் கற்பத்தின் கனியை உன் சிங்காசனத்து மேல் வைப்பேன் என்றும் கர்த்தர் எவ்வளோ அழகாக சொல்வார். என் குமாரர் என் உடன்படிக்கையும் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் அவர்கள் குமாரத்திகளையும் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன் என்று கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு எனக்கு ஒரு சத்தியப்பிரமாணம் செய்து கொடுத்திருக்கிறார். உன் பிள்ளைய உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன், அரசாங்கத்தில் இருப்பாங்க. அதில் தான் நம்ம கவலையப்படாண்டா. சாலமோனை எவ்வளோ அழகா அவனுக்கு ஞானம் கொடுத்தார், கேளாத திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அவனை போல உலகத்தில் யாரும் இல்லை. அதே போல உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அப்படி வைப்பேன் என்று கர்த்தர் உன் பிள்ளைகளை, உன் பிள்ளைகளும் பிள்ளைகளை, அவர் குமாரர்களும் நான் போதிக்கும் சாட்சிகளை காத்து அவர்கள் குமாரரும் உங்கள் பிள்ளைகள் எல்லாம் இப்படி சிங்காசனத்தில் வீற்று இருப்பார்கள். ஏன்னா வெளிப்படுத்தல் 3 இதை அழகா, இந்த வெளிப்படுத்தல் 3 எவ்வளோ அழகா சொல்ல, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். பாருங்க எவ்வளோ அழகா, அவன் சிங்காசனத்தில் என்னோடு கூட அருளும் உட்காரும்படி கிருபை கொடுப்பேன், அருள் செய்வேன். தாவீதின் சிங்காசனத்தை அவனுக்கு கொடுத்திருக்கிறேன். அவன் தோளில் அவன் திறவுகோலை வைத்திருக்கிறேன். எது பூட்டுனா அவன் பூட்டும், அவன் திறந்தா ஒருத்தனும் திறக்க பூட்ட முடியாது. அப்போ தாவீதுடைய பிள்ளையாகி நீங்கள் உங்கள் கையில் சாவி கொடுத்துருக்கிறார். நீங்கள் எந்த வாசலை திறக்கிறீங்களோ அங்கே போவீங்க, சிங்காசனத்தில் இருப்பீங்க, அதை ஒருத்தனும் பூட்ட முடியாது. 2 கொரிந்தியர் 9 சொல்லியிருப்பார், கர்த்தர் உங்களுக்காக அனுகூலமான அநேக கதவு, பெரிதும் அனுகூலமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கு தெரியுமா? உங்களுக்கும் நம்முடைய உங்கள் பிள்ளைகளுக்கும், எனக்கும் என் பிள்ளைகளுக்கும். அவங்க சிம்மாசனத்தில் இருப்பாங்க. அப்படி இந்த சிங்காசனத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார் என்று வாழ்த்துகிறேன். உங்கள் பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.